புகைப்பிடிப்போருக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் சிகரெட் பாக்கெட்டுகளில் படங்களை பிரசுரிப்பது தொடர்பாக சுகாதார அமைச்சர் மேற்கொண்ட தீர்மானத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட எழுத்தாணை மனு மீதான தீர்ப்பை நீதிமன்றம் இன்று வழங்கியுள்ளது.
சிகரெட் பாக்கெட்டின் வெளிப்புறத்தின் ஐம்பது தொடக்கம் அறுபது வீதமான பகுதியில் படங்களுடன் கூடிய எச்சரிக்கை வாசகங்களை பொறிப்பதற்கும் எஞ்சிய நாற்பது வீத பகுதியில் புகையிலை நிறுவனத்தின் தகவல்களை பொறிக்கவும் அனுமதி அளிப்பதாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதிபதிகளான அனில் குணரத்ன மற்றும் மாலினி குணரத்ன ஆகியோர் அறிவித்துள்ளனர். படங்களுடன் கூடிய எச்சரிக்கையை பிரசுரிப்பதற்கு சிகரெட் பாக்கெட்டின் முப்பத்தி ஐந்து வீதமான பகுதி போதுமானது என்ற அடிப்படையில் வழக்கின் தீர்ப்பை அறிவிக்குமாறு இலங்கை புகையிலை நிறுவனம் தமது மனுவில் கோரிக்கை விடுத்திருந்தது. இந்த கோரிக்கையை ஆட்சேபித்த சுகாதார அமைச்சர் படங்களுடன் கூடிய எச்சரிக்கை வாசகம் எழுபத்தி ஐந்து வீதமான பகுதியில் பிரசுரிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிபதிகள் குழாம் இலங்கை புகையிலை நிறுவனத்தின் மனுவை தள்ளுபடி செய்துள்ளது. பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் ஜனக டி சில்வா சுகாதார அமைச்சர் சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். சிகரெட் பெட்டிகளில் எச்சரிக்கையூட்டும் வகையிலான நிழற்படங்கள் அச்சிடப்பட வேண்டும் என்ற வர்த்தமானி அறிவித்தல் கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. சபை முதல்வர் அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா இந்த யோசனையை பாராளுமன்றத்தில் முன்வைத்திருந்தார். சிகரெட் பேக்கெட்டில் எண்பது வீதத்திற்கு குறையாத வகையில் இந்த நிழற்படங்கள் அச்சிடப்பட வேண்டும் என அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக இலங்கை புகையிலை நிறுவனம் நீதிமன்றம் சென்றிருந்தது.
මේ ප්‍රමාණය, මේ දීප ප්‍රමාණය හැට පනහ ඉඳලා හැට ප්‍රමාණය ප්‍රමාණවත් වේ කියලා ඔබතුමා.
ඇත්තෙන් ප්‍රමාණවත් කියලා හිතනවා. මොකද අපි මූලික අපේ අරමුණ වෙන්නේ මේ දුම්පානය පිළිබඳ දැනුම් දීම ජනතාව අතරට නැත්නම් ඒ පාවිච්චි කරන්නන්ට මෙහි තියෙන භයානකම ප්‍රචාරය කරන්න මම හිතන්නේ අපිට ඒ ප්‍රමාණවත් වෙනවා.
මං හිතන්නේ තීන්දුව පිළිබඳව අපිට තවදුරටත් කටයුතු
இந்த தீர்மானம் தொடர்பில் எமக்கு தொடர்ந்தும் செயற்பட வேண்டி ஏற்படுகிறது. பாராளுமன்றமும் அமைச்சரும் எண்பது வீதத்தை கோரியிருந்தனர். எனினும் ஐம்பது வீதத்திற்கும் அறுபது வீதத்திற்கும் இடைப்பட்ட பகுதியை வழங்க முடியும் என நீதிமன்றம் கூறியுள்ளது. இதுகுறித்து கலந்துரையாடுவதற்கு பல சட்ட பிரச்சினைகள் உள்ளன. அதன் பின்னர் அடுத்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்க வேண்டி ஏற்படும்.
ඉදිරි වැඩ කටයුතු ආරම්භ කරන්න.